வணக்கம் அன்பர்களே, நமது குரு சங்கல்பா யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 27/5/2025 அன்று சனைஸ்வர ஜெயந்தி. நமக்கு எல்லா கிரகங்களையும் விட சனீஸ்வரன்னா ஒரு மரியாதை, ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும். இப்ப சமீபமா சனி பெயர்ச்சியும் திருக்கணிதப்படி நடந்திருக்கு. இந்த சனீஸ்வரர் அவதரித்த தினமாக இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்புறம் சனீஸ்வர ஜெயந்தி இந்த 27ஆம் தேதி சனீஸ்வர பகவானுடைய ஜெயந்தி. அன்றைய தினத்திலே நமக்கு வீட்டுக்கு அருகாமையில் உள்ள நவகிரக சந்நிதிக்கு சென்று சனி பகவானுக்கு விசேஷ ஆராதனைகளை செய்து, முடிந்தவர்கள் சனீஸ்வர மந்திர ஜபம் பண்றது. சனி எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறவங்க அன்றைய நாளில உடல் உறுப்புகளால் இயலாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் நம்ம சொல்றோம், அவங்க முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு நம்ம ஒரு ஏதாவது உபகாரங்களை செய்யறப்ப சனீஸ்வர பகவான் ரொம்ப சந்தோஷப்படுறது எதுலன்னா இதுலதான் சந்தோஷப்படுவார். நீங்க போய் திருநள்ளாறு போறேன், நான் அங்க போயிட்டு வந்தேன், அந்த ஹோமத்துல இந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டேன், இது எல்லாத்தையும் விட ஆன்மீகம்ங்கிறது தன்னை உணர்தல், தன்னை உணர்ந்து அதே போலதான் இன்னொருத்தங்க நினைக்கிறது தான் ஆன்மீகம் இல்லையா? அப்படி நம்மளை போலயே இருக்கக்கூடிய இயலாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்று சனீஸ்வரனுக்கு சென்று அர்ச்சனை உங்க அதெல்லாம் பண்ணிக்கிங்க. இயலாதவர்களுக்கு முடிந்த உணவு, உடை, அவங்களுக்கு என்ன உபகரணங்கள் நம்ம கொடுத்தா அவங்களுக்கு உபயோகமாகுமோ இயலாதவர்களுக்கு அதை கொடுங்க. நம்ம வீட்டுல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு உபகாரம் பண்ணுங்க. முக்கியமா சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, அவங்க பண்ணணும். கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி காலம், மேஷத்துக்கு விரயசனி காலம், கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கு, மிதுன ராசிக்கு ஜென்ம சனி, மீன ராசிக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு, மிதுனத்துக்கு கர்ம சனி நடந்துட்டு இருக்கு. இவங்க எல்லாமே அதே மாதிரி தனுசு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி காலம். இந்த சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மேஷம், மிதுனம் 5 ராசிக்காரர்களுமே இந்த சனீஸ்வர பகவான் அவதரித்திருந்த நமக்கு பிறந்த நாள் வந்தா வந்து விஷ் பண்ண அப்படி நமக்கு சந்தோஷமா இருக்கு. சார் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க விஷ் பண்ணாங்கன்னா நமக்கு எப்படி மனசு ஒரு சந்தோஷமா இருக்கு. அப்படிதான் இறைவனையும் அன்று சென்று வணங்கி அவருக்கு ஒரு நன்றிகளை கூறி, ஏன்னா நம்ம கர்ம காரகன்கிறதே சனி, நமக்கு எல்லா கர்மங்களும் ஏற்படுவது சனி பகவானாலதான். அப்பேற்பட்ட அந்த சனி பகவானுடைய ஜெயந்தி, அவர் அவதரித்த அந்த நாள்ல போய் அவரை வணங்கி அவருக்கு அர்ச்சனைகளை செய்து அவர் யாருக்கு என்ன பண்ண ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்படி இந்த மாற்றுத்திறனாளிகள், இயலாதவர்கள், நம்ம துப்புரவு தொழிலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த 27/5/2025 அன்னைக்கு நீங்க உங்களால முடிஞ்ச ஒரு உபகாரங்களை பண்ணினீங்களா, அந்த சனியினுடைய தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய அந்த கடுமை குறையும். உங்களுக்கு நல்லா சந்தோஷப்பட்டு சனீஸ்வர பகவான் நல்ல அனுகிரகத்தை கொடுப்பார். இந்த ஒரு நாளை யாரும், ஏன்னா அன்னைக்கு 27ஆம் தேதி காலையில் அமாவாசையும் இருக்கு. அன்றைய நாளில விஷ்ணு பஞ்சக நாளது பாவுக அமாவாசைன்னு இந்த அமாவாசைக்கு பேர். ஸோ இந்த நாள்ல போய் சனீஸ்வரன் கெட்ட கிரகம் அல்ல, அவர் தான் நம்மளுடைய கர்ம பலனை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் இல்லையா? அப்போ நம்ம கர்மா டே நல்லா இல்லடான்னு எச்சரிக்கக்கூடியவர் தான் சனீஸ்வரன். அந்த சனீஸ்வர பகவானுக்கு நல்லதை செய்யக்கூடியவர், சனி போல் நல்லதை செய்வர் யார் இல்லை, இந்த சனீஸ்வர பகவானுக்குரிய அந்த பரிகாரங்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள்ல 27ஆம் தேதி எல்லாருமே உபயோகப்படுத்தி முன்னோர்கள் வழிபாடு, காக்கைக்கு சோறு வைக்கிறது, இதெல்லாம் பண்ணினாலுமே அன்னதானம், இயலாதவருக்கு அன்னதானம், வஸ்திரம், துணியே இல்லை அவனுக்கு துணி வாங்கி கொடுக்கறது, நல்ல மழை காலமா இருக்கு கொடை வாங்கி கொடுங்க, செருப்பு வாங்கி கொடுங்க, இல்லாதவங்களுக்கு பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை இந்த அவர் அந்த பிறந்த நாள்ல பண்றப்ப அது ஒரு சிறப்பான நாள். இன்னொன்று செவ்வாய்க்கிழமை அமாவாசை எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளா இந்த நாள் இருக்கு. அன்றைய தினத்தை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.